வந்து நான் ஃபோன் கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க, கார் கேட்டேன்னு வாங்கி தந்தாங்க. கஷ்டப்பட்டு மீன் விற்பாங்க, வெயில்ல நடந்து போய் கஷ்டப்பட்டு மீன் விற்று நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் பண்ணா.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா dora BUJJI. ஆக்சுவலாக டோரா ஃப்ராடுங்கிற காரணத்தினால ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சிட்டாங்க. தன் அம்மா மீன் விற்று எனக்கு கார் வாங்கி தந்துற மாதிரி அந்த காசையெல்லாம் திருடி டோரா வந்து போதைக்கு உள்ளாயிருக்காங்க மாதிரி டோ புஜ்ஜி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக அதை பார்த்த நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்னம்மா மீன் விற்று கார் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, மீன் விற்று உங்கள் அம்மாவால் கார் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து எனக்கே டென்ஷன் ஆகிடுச்சு. எங்க மீன் விற்று அவங்க அம்மா தன் பொண்ணுக்கு ஆசைப்பட்டதுனால கார் வாங்க முடியாதா, என்னங்க பேசுகிறீங்க நீங்கள் இந்த மாதிரி? ஆக்சுவலாக dora BUJJI எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து அவங்க அம்மாவோட உழைப்பை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. தயவுசெய்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போட்டு அவங்க அம்மாவோட உழைப்பை தயவுசெய்து கஷ்டப்படுத்தாதீங்க.